வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோன்னா நாட்டு கோழிங்க. இந்த கோழியை பார்த்தீங்கன்னா சேவல் கோழி. இதை தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். எப்படி சமைக்கிறோன்னு வீடியோவில் பாருங்கள். சிறப்பாக வந்து காரைக்குடி ஸ்டைலில் குழம்பு வைக்க போகிறோம்.
நண்பர்களே, இன்னைக்கு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொல்லுவேன் நான்.
கோழியை உரிச்சு எடுத்துக்கலாம். கோழியை சூப்பராக உரிச்சு எடுத்துட்டோம், சுத்தம் பண்ணிக்கலாம். அருமையான நாட்டுக்கோழி சாவல். பார்த்தீங்கன்னா கோழி தண்ணியில் மிதக்குது, டான்ஸ் ஆடுது. அப்படியே அலசி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஹா, இங்கே பாருங்க, ரெண்டு போர்டு தான். இங்கே பாருங்க, தொடக்கறி. இந்த சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். நாட்டு சேவலை அருமையாக கட் பண்ணிட்டோம். தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். நம்ம ஆடு வாங்குவோம், ஆட்டு நான் கெடா ஆடு வாங்கினோன்னா கொட்டை இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கோழிக்கும் இருக்குங்க கொட்டை. ஏன்னா கோழி அருமையாக கட் பண்ணிட்டோம். சுத்தமாக ரெண்டு நடம் நல்லா அலசிக்கலாம். கறியை பார்த்திங்கன்னா அருமையாக அலசி எடுத்துட்டோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். சேர்த்து அப்படியே பிசைஞ்சு வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். போட்டு ஒரு பெசை பிசைஞ்சு வச்சுருவோம். கறியை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. எனக்கு பிடிச்சதே இந்த சாவல் அந்த கொட்டை தாங்க.
சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா, கடுகு, உப்பு, சமத்தாரம், குழம்பு மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி தழை, நல்லெண்ணெய்.
நம்ம குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு தயாராகிட்டோம். வாங்க சட்டியை வைக்கலாம். நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கோம். இப்போ டப்புன்னு அடுப்பு பற்ற வச்சுட்டாரு, பசி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, சட்டியை வைக்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோங்க. செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய். பதமாக ஊற்றணும், எண்ணெயை பார்த்து ஊற்றணும்.
பட்டை வகைகள் சோம்பு, கல்பாசி, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, இவ்வளோதாங்க இந்த குழம்புக்கு. நல்லெண்ணெயில் தான் அதை சமைக்கணும். நாட்டுக்கோழினாலே நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். சூப்பராக காஞ்சிட்ருக்கு. நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, கல்பாசி எல்லாத்தையும் சேர்க்குறோம். அழகாக பொரியுது பாருங்கள். அருமையாக பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்க்குறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொரியணும், பொன்னிறமாக வரணும். அது கூட ரெண்டாக கிழிச்ச பச்சை மிளகா சேர்க்குறோம். இந்த வெங்காயத்தோடு நல்லா வதங்கினதும் எப்படா இருக்குது வாசனை?
சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்கா? போக போக பாரு எப்படி இருக்குன்னு.
மனம் நல்லெண்ணெய் மனம் அடைய அருமையாக வாசனை இருக்குது.
நல்லெண்ணெய் அதுதான் கோழி குழம்பு வைக்கும்போது நல்லெண்ணெய் ஊற்றி செய்யணும். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ருசிக்காக கல்லுப்பு. அதிகமாக சாப்பிடாதீங்க, ப்ரெஷர் அதிகமாகிடும். பச்சை மிளகாய் அருமையாக வதங்கிட்டு இருக்கு. மாப்பிள்ளை அடுப்பை உள்ளே தள்ளு மாப்பிள்ளை.
அடுப்பை தள்ளணுமா வெறும் தள்ளணுமாப்ல?
விறகு மட்டும் தள்ளு மாப்பிள்ளை, அடுப்பை தள்ளுனா கீழே விழுந்துடும்.
சரிங்க சரிங்க
இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறோம்.
சரி.
ரெண்டு டீஸ்பூனுங்க. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம். கடுகு கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறோம். ஏன் இந்த நேரத்தில் கடுகு சேர்க்குறோன்னா அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். அதனால் கடுகு சேர்க்குறோம். கடுகு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதை சேர்த்துக்கலாம். நம்மகிட்ட கடுகு எண்ணெய் இல்லை, அதனால் கடுகு சேர்க்குறோம். கடுகு சேர்த்தாச்சு, நல்லா வதக்கிக்கலாம். முன்னிறமா மாப்பிள்ளை சாப்பிட்றியா?
இப்போ எப்படிங்க சாப்பிட முடியும்?
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
வேணாங்க.
ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா நைஸாக நறுக்குன்னா தக்காளி பழம் சேர்க்குறோம். நல்லா வதங்கணுங்க பழம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க நாட்டு கோழி அதை தான் போட போகிறோம். கோழியை உள்ளே இறக்குறோம். முழு கோழிங்க. ரெண்டு கிலோவோட மாப்பிள்ள?
ம் இல்லைங்க, ஒன்றரை கிலோ.
ரெண்டு கிலோ தானே? ஆ, ஒன்றரை கிலோவா?
ஆமாங்க.
ஆ சரி, ஒன்றரை கிலோ கோழியை உள்ளே இறக்குறோம்.
அப்படியே இந்த கோழி கறியை ரெண்டு பரட்டை பரட்டி இப்படி தாங்க பரட்டணும். கறி இந்த கறி உடையாது, நாட்டுக்கோழி கறிங்க, இது உடையாது. அப்படியே உடையாமல் பரட்டணும். இதுதான் சேவல் கோழியோட கொட்டை. பாரு, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் விரும்பி சாப்பிடுவேன். மாப்பிள்ளை உனக்கு என்ன மாப்பிள்ளை பிடிக்கும்?
எனக்கு வந்து ஈரல் தான் பிடிக்கும்.
ஈரல் தான் பிடிக்குமா?
ஈரல் தலை.
ஈரல் தலை வரணுமா?
ம்.
இந்த ஓன் தலை
இப்போ வேணாம், செஞ்சு ரெடி பண்ணால் சாப்பிட்றேங்க.
செஞ்சு ரெடி பண்ணி சாப்பிட்றியா? மண்டையோட கொட்டையோட வெந்துக்கிட்டு இருக்கு நாட்டுக்கோழி. நம்ம அரைச்சி வச்ச சிக்கன் மசாலா அது கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது ஒன்றரை கிலோ கோழி தான், அதனால் ஒன்றரை டீஸ்பூன் போட்டு அப்படி ஒரு கிளற கிளறி கறி நல்லா வெந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம கையால் அரைச்ச வீட்டு மிளகாய்த்தூள் செம்மையாக இருக்குங்க. இந்த மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூனுங்க இது. அளவு பார்த்திங்கன்னா கரண்டி பெருசாக இருக்கும், அதனால் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுதாங்க பிரட்டல். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இட்லி தோசை சுடுவோம். மாவு ஒன்று தான். இந்த மாவில் இட்லி சுடலாம், தோசை சுடலாம், ஊத்தாப்பம் சுடலாம், அதிலே வெங்காய தோசை சுடலாம், கேரட்டு தோசை சுடலாம். நிறைய வகைகள் இருக்குது. மாவு ஒன்று தான், ஆனால் செய்கிற விதம் தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாரி செஞ்சோம்னா வறுவல், இதில் தண்ணியை ஊற்றுனோம்னா குழம்பு, கொஞ்சம் திக்காக செய்யணும்னா கிரேவி, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் மேட்டரே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கறி வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம குழம்பு தான் வைக்கிறோம், அதனால் தண்ணி ஊற்றிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, கம்ம கம்மன்னு வாசனை அடிக்குதா? உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மூக்கில் வாசனை அடிக்குதா இல்லையா? மூக்கு மூணு எனக்கே அடிக்குது. ம் அப்பா தண்ணியை ஊற்றிக்கலாம்.
கறி நல்லா வேகணும். நாட்டுக்கோழிங்க இது, சேவல். திமிரு எடுத்த கோழியை மூணு வேலையை தாண்டி நாலாவது வேலையில் தான் பிடிச்சிடுறேன்.
அப்பா குழம்பு வச்சுருக்காங்க, மூடி வச்சிடலாம்.
அருமையாக கொதிச்சிட்ருக்கு. அப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். ஆஹா, இதுதாங்க நாட்டுக்கோழி சுவைனாலே வேறு சுவை. அருமையாக இருக்குது. நல்லா கொதிக்கிட்டோம். மல்லித்தழை போட்டுக்கலாம். மன மன மனன்னு நாட்டுக்கோழி குழம்பு காரைக்குடி ஸ்டைலில் வச்சுருக்கோம். இதை இறக்க போகிறோம். ஆஹா, இறக்க இறக்க கொதிக்குதுங்க. அப்படியே தலை தலைன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் உட்காந்துருக்காரு. அருமையான நாட்டு கோழி. ஆ, வாசனை எப்படி இருக்குது?
மனம் சூப்பராக இருக்குங்க.
சாப்பிடுங்க.
ம் போதும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம், இருங்க. ம்
சாப்பிட்டுட்டே இருக்கணும், நான் போட்டுக்கிட்டே இருப்பேன்.
போதும். சுடுதுங்க சுடுதுங்க, இருங்க இருங்க, பறக்காதீங்க.
சுடுதா?
மச்சான் வீட்டுக்கு வந்தேங்க, சிக்கன் செஞ்சிருந்தாப்புல. என்ன என்ன ஊருங்க சொன்னீங்க சொன்னீங்க என்ன ஒரு ஸ்டைலில் செஞ்சுருக்கீங்க?
இது காரைக்குடி ஸ்டைல்.
காரைக்குடி ஸ்டைலில் செஞ்சுருக்கான்ட்டு இருக்காங்க. பார்க்க நான் இங்கே சிக்கன் சாப்பிட்ருக்கேன். மச்சான் வீட்டில் இப்போ தான் முத முத சாப்பிட வரேன். விளம்பரம் நான் நிறையா பார்த்துருக்கேன். ஆனால் இருந்தாலும் இப்போ தான் பா சாப்பிட போகிறேன். சூடாக தான் இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலுங்க. நான் இதுமாரி எங்கேயுமே சாப்பிட்டதே கிடையாதுங்க. என் ஒய்ஃபே தோத்துருவாப்புல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க. கறிலாம் அப்படியே அழகாக வெந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா அருமையாக வந்திருக்குங்க கறி. ம் சூப்பராக வந்திருக்கு நாட்டுக்கோழி.
நம்ம மச்சான் அவனோட சேர்ந்து சாப்பிடுங்க. மச்சான் எப்படி மச்சான் இருக்கு?
அருமையாக இருக்குது, வேறு லெவல்.
இந்தாங்க மச்சான் சாப்பிடுங்க மச்சான்.
ம் சூப்பராக தான்,
எப்படி இருக்கு குழம்பு?
அருமையாக இருக்குங்க.
நான் சாப்பிட்டு பார்க்கணும்ல.
கண்டிப்பாக
வேறு லெவலுங்க. கறியும் பார்த்தீங்கன்னா அப்படியே நாட்டு சாவல் தான் அது.
கறி அருமையாக வந்துருக்குங்க.
பொச பொசன்னு வந்து அந்த டேஸ்ட்டு நாட்டுக்கோழினாலே ஒரு டேஸ்ட் தாங்க, ருசி தான். ஆரோக்கியமானது உடம்புக்கு. சாப்பிட்லாம். ஆஹா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சாப்பிடுங்க. சாப்பாடு தான் மருந்து. மருந்துன்னு போகாதீங்க, உணவு தான் மருந்து. இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.